நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி பேசினாலும் சாட் ஜிபிடி கூகுள் கிட்ட அது இருந்த வரைக்கும் ரொம்ப லிமிடெட் ரிசோர்ஸ் தான். அது எவால்வே ஆகலை, டெவலப்பே ஆகாத மாதிரி தான் வச்சுருந்தான்.
அமௌண்ட் கட்டணும். ம்.
காசு பணமாக இருந்தது. சைனா என்ன பண்ணுறான், டப்புன்னு டீப் சீக்குன்னு ஒன்று ரிலீஸ் பண்ண உடனே அது எல்லாருக்குமானதாக மாறுது.
ஓகே.
இன்னும் அது சோஷியல் ஆச்சுன்னு சொன்னால் எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு இதுவாக இருக்கும்.
ஓகே.
இப்போ என்ன சொல்கிறான் பாருங்கள், எல்லாருக்கும் ஃபோன் வந்துச்சு, எல்லாருக்கிட்டையும் நெட் இருக்குது, இதெல்லாம் என்ன நமக்காகவா கொடுத்தான்? நீங்கள் எல்லா நேரமும் நெட்டு வச்சுருந்தா நான் போய் அமேசானை பார்க்கணும், ஃப்ளிப்கார்ட்டை பார்க்கணும், நெட்ஃப்ளிக்ஸை பார்க்கணும், எதை வேணாலும் பார்க்கணும், ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணுன்ற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் அவன் கிரியேட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் என்ன சொல்கிறேன், நெட்டு கொடுத்துட்டேன்னு சொல்கிறான்.
ம்.
அவன் வியாபாரத்துக்காக தான் நம்மகிட்ட நெட்டு கொடுத்துக்கிறானே தவிர நான் நெட்டை பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காகலாம் நெட்டு கொடுக்கல.
ஓகே.
ஸோ நீங்கள் ஃபேஸ்புக்கை பார்த்தா விளம்பரம் வரும், இன்ஸ்டாகிராமை பார்த்தா விளம்பரம் வரும்.
ஆமா.
ஸோ உங்கள் கையில், அதாவது நம்ம என்ன நினச்சுன்னா நாம ஃபோனை பயன்படுத்துகிறோம்னு நினச்சின்னு இருக்கிறோம், நாம நெட்டை பயன்படுத்தினா நம்மளை தான் ஃபோனும் நெட்டும் பயன்படுத்திட்டு இருக்குது.
நம்மள தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ Gen Z தலைமுறையினரே அடுத்த ஸ்டேஜ்லன்னா அப்படி தான் எடுத்துன்னு வந்து வைக்கிறான்.
ஓகே.
மெஷின் கூட நம்ம உறவாடிட்டு இருக்கிறோம், மெஷின் நம்மளை பயன்படுத்துது.
ம்.
ஆல்ட்ரா நம்ம என்ன நினச்சோன்னா மெஷினை நம்ம பயன்படுத்திக்கிறோம் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம்.